சுழற்சி முறையில் காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிற அறங்காவலர் குழு தலைவர் இந்த வருஷம் எங்கள் கிராமத்துக்கு வேண்டும். இதை வந்து அதில் ஆதிக்க சக்திகள் நாங்கள் வரக்கூடாது என்று அவங்க ரொம்ப எங்களை எதுக்குறாங்க. எங்களை தரக்குறைவான வார்த்தையில சொல்லி எங்களுக்கு வரி வாங்க முடியாது அப்படின்னு ரெண்டு கிராமத்தை ஒதுக்கி வச்சு எங்கள் சமுதாயத்தையே ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதனால நாங்கள் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு கொடுக்க வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியாளர் முறையாக இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களையும் சந்திச்சு இது சம்பந்தமாக மனு கொடுக்க வந்திருக்கோம். இவர்கள் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஒரு ரெவடிசத்தை வளர்க்கும் விதமாக நடந்து கொண்டால் மீண்டும் இதே கலெக்டர் ஆபீஸில் இந்த ஜல்லிக்கட்டுங்கிறது ஒரு விஷயம் என்னன்னா 144 செப்டம்பர் 10ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. இதையும் 4 பேருக்கு மேல கூடக்கூடியங்கிற விதி இருந்தும் பலாயிரக்கணக்கான மக்கள் இந்த ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு எந்த வகையில் அடிப்படையில் ஒரு அனுமதி கொடுக்கிறார்கள்? கொடுக்க முடியாது. இது இன்னொரு விஷயம், ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு ஜல்லிக்கட்டு நடத்தவே அனுமதி இல்லை. கோர்ட்டு உத்தரவுப்படி ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு எங்கேயும் நடத்த முடியாது. அப்படி இருக்கிற போது நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஜல்லிக்கட்டு எங்க தரக்கூடிய நடத்துவோமே என்று சொல்லி அச்சடித்து பல லட்ச கணக்கில் வசூல் செய்துள்ளார்கள். இது இப்படி ஒரு சமூக விரோதிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தரைக்குறைவா பேசுறாங்க, வெளியில போன்னு சொல்றாங்க. எங்களுக்கு வந்து சுழற்சி முறையில இந்த வருஷம் வந்து தலைவர் போஸ்டிங் வரணும். அதனால தலைவர் போஸ்டிங் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க அதனால இப்ப மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இது நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க போராடுவோம். உண்ணாவிரதம் இருப்போம். இந்த போராட்டம் நீடிக்கும். என் பேரு முனீஸ்வரி.
எங்களை வெளியே தள்ளி உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதை மீறி இப்ப அவங்க எருது கட்டு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதை வந்து பண்ண விட மாட்டோம். நாங்களும் தற்கொலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறோம். ரெண்டு கிராமத்துக்காரங்களும் தற்கொலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறோம். இதை வந்து எங்களுக்கு தாலுகா ஆபீஸ்ல எங்களுக்கு அது நல்ல ஒரு முடிவு கிடைக்கணும். தற்கொலைன்னா எங்களை கோயிலை விட்டு நீக்கிட்டாங்களே. நாங்க பரம்பரையா எங்க தாத்தா கால தோட்டக்காடு நாங்க குடியிருப்பு தரக்குடியில உள்ளதுதான் அது. அது எங்களை வந்து வெளியே தள்ளிட்டாங்க, கோயிலை விட்டு வெளியே தள்ளிட்டாங்க. நாங்க காலங்காலமா வரி கொடுக்குறோம். நாங்க இன்னைக்கு நேற்று கிடையாது. எங்க தாத்தாவுக்கு தாத்தா காலத்துல இருந்து நாங்க வரி கொடுத்து நாங்க அதுல இருக்கோம். தோட்டக்காடும் குடியிருப்பும் சேர்ந்து இப்ப எங்க ரெண்டு கிராமத்தையும் ஒதுக்கி அவங்க நடத்துறாங்க. இதுல வேற சல்லிக்கட்டு வைக்கிறாங்க. நாங்க இவ்வளவு நாளா நாங்க அதுல நாங்க பாடுபட்டுட்டு இப்ப எங்களை வெளியே விட்டு எங்களை ஒரு மாதிரி அவங்க எகழ்ச்சியா பேசி அவங்க முடிவு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டு கொடுக்கணும் தாலுகா ஆபீஸ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.